பாஜகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி வந்து ஒரு பலவீனமான தலைவருங்கிறதுனால விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அவரை இதுக்குள்ளார கொண்டு வந்துட்டோம்னா நம்ம கண்டிப்பா வெற்றி. அதற்காக விஜயை வந்து அந்த கூட்டணிக்குள் கொண்டு வர்றதுக்கு ஒரு அட்டம்ப்ட் பண்ணிட்டே இருக்காங்க. கடைசி என்னன்னா இப்ப ஜனநாயகன் படத்தை வைத்து இந்த விஷயத்தை பண்றாங்க. பொதுவாகவே விஜயுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது அவருக்கு புதுசு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பல படங்கள்ல அவர் பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய கடைசி படம் திட்டமிட்ட தேதியில் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து நிச்சயமாக ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கான். ஜனநாயகன் பொங்கல் ரிலீஸுங்கிறது நேத்தா அறிவிச்சாங்க. அந்த படம் அறிவிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? அதே மாதிரி பராசக்தியும் பொங்கல் ரிலீஸ்ன்னு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் அவங்க கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, ஏன்பா பொங்கல் ரிலீஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணேன்னு கேட்க வேண்டியதானே? அதாவது எல்லா காலத்திலும் நடிகர்கள் வந்து எப்போல்லாம் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது அரசியலுக்கு வர்றாங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் அவர்களுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ ஜனநாயகன் வந்து வெறும் மசாலா படம் மட்டும் கிடையாது, அது அரசியல் படமும். முக்கியமாக திமுக ஆட்சிக்கான விமர்சனங்கள் எல்லாமே இந்த படத்துக்குள்ளார இருக்கு. தேர்தலுக்கு முன்பு இந்த படம் வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஏற்படுத்துகிற வைப்பு கொஞ்சம் கூட குறையாம இருக்கும். அது தேர்தல் நேரத்தில் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா அமையும். பாஜக அரசு தெரிந்தோ தெரியாமலோ விஜய்க்கு வந்து ஒரு நன்மையை செஞ்சிருக்கு அப்படின்ட்டு அதை எடுத்துக்கணும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட valaipechu bismi அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜனநாயகம் பத்தின இப்போ ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. இதோட நீதிமன்றத்தோட பதில் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்தே தெரியுது ஜனநாயகம் இந்த ஜனவரிக்கு இல்லைன்னு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் இது எல்லாமே எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த சென்சார் போர்டு நடந்துக்கிற விஷயங்களையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் தற்செயலாக நடக்கலை. அப்புறம் ஜனநாயகன் படத்துக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்னால இவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கலை அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. முக்கியமாக இதுக்கு பின்னால் வந்து ஒரு அரசியல் நோக்கம் இருக்குது. பாஜக விஜயை தன் வழிப்படுத்துவதற்காக இந்த படத்தை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்தி சில வேலைகள் பார்க்குறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். நம்ம மட்டும் இல்லை, பொதுவாகவே பார்க்குற மக்களுக்கே தெரியும் இதுக்கு பின்னால் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. அதனால் நான் ஆரம்பத்தில் நினச்சது என்னென்னா, இவங்க ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. அதுக்கடுத்து பொங்கல் பதினா பதினஞ்சாம் தேதியிலேருந்து பொங்கல் விடுமுறை, அந்த நாள்லையும் இந்த படம் வராத அளவுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போடுவாங்கன்னு தான் நினச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு கொடுத்திருக்கிற அந்த தீர்ப்பை பார்க்கும்போது இவர்கள் நினைத்தது நடந்து விட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இதுலயுமே என்னன்னா, இன்னைக்கு தான் தீர்ப்பு கொடுத்துருவாங்க, இந்த இந்த பொங்கல் நம்மளோடதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ரொம்பவே ஒரு ஆர்வமா இருந்தாங்க. ஆனா அதற்கான தீர்ப்புமே வந்து நீதிபதி கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து சர்டிபிகேட் கொடுத்துடலாம், சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துடலாம். பட் சடனா இல்ல மறுபடியும் மேல்முறையீடு நாங்க வந்து பண்றோம்னு சொன்னதும் இதோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவர்களால் வந்து எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது. என்ன காரணம்னா, தமிழ் மக்களுடைய விரோதியாக, துரோகியாக அந்த கட்சி வந்து பார்க்கப்படுது. இப்போ திருப்பரங்குன்றம் அந்த தீபம் ஏற்றுதல் உட்பட பல்வேறு விஷயத்தில் இவர்கள் மதத்தை வைத்து இங்கே வந்து மக்களை பிரிக்கிற ஒரு முயற்சியில் இருக்காங்க. அதற்கு தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு பெரிய ஆதரவு இல்லை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது திராவிட கட்சிகளுடைய முதுகில் சவாரி பண்ணி நம்ம வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வரணும், அந்த அதிகாரத்தில் பங்கெடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்றைக்கி அதிமுக கூட்டணிக்கு அந்த அடிப்படையில் தான் போயிருக்காங்க. பட் அதே நேரம் எடப்பாடி வந்து ஒரு பலவீனமான தலைவருங்கிறதுனால இவர்கள் நினைத்தது சாத்தியம் இல்லை. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் ஒரு நடிகர், அவருக்கு பின்னால் மக்கள் பேரெழுச்சியோட திரண்டிருக்காங்க. அப்போ அவரை இதுக்குள்ளார கொண்டு வந்துட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வெற்றி, அப்போ நம்ம நினச்சது நடந்துருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்காக விஜயை வந்து அந்த கூட்டணிக்குள் கொண்டு வர்றதுக்கு ஒரு அட்டம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே தெளிவாக சொல்லிட்டாரு, பிளவுவாத சக்திகளுக்கு எதிராக தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களோட போக முடியும்? அந்த இது இவங்களுக்கு புரியாமல் அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. கடைசி என்னன்னா, இப்போ ஜனநாயகன் படத்தை வைத்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. எப்பயுமே நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் ரசிகர்களுக்கு இந்த மாதிரியான நுட்பமான விஷயங்கள்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ரசிகராகவே இருந்ததால் பத்து வரல, ஒம்பது வரலன்னா பத்து வரும், பத்து வரலன்னா பதினஞ்சு வரும் அப்படின்ட்டு அப்படி கணக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த டீப்பாக யோசிச்சிங்கன்னா, சென்சார் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக இதை செய்யலை, அவர்களுக்கு பின்னால் வந்து ஒரு அழுத்துகிற சக்தி இருக்குது, அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கிற அந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு புரியும். ஆனால் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனநாயகன் பார்க்குற ஆவலில் இதையெல்லாம் அவங்க யோசிக்கிற நிலைமையிலே இல்லை. நம்ம தளபதி படம் எப்போ வரும் அப்படின்ட்டு அந்த ஆட்டிடியூடில் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப டீப்பாக யோசிக்காமல் பொங்கலுக்கு எப்படியும் ஜனநாயகன் வந்துடும், இது வந்து நம்ம தளபதி பொங்கல்ங்கிற மாதிரி அவங்க கனவுள் இருக்காங்க. இன்றைக்கு நீதிமன்ற உத்தரவு அவங்களுக்கு யதார்த்தத்தை புரிய வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப இதெல்லாமே தாண்டி ரசிகர்களை தாண்டி விஜய் அவர்கள் என்ன ஒரு மைண்ட் செட்ல இருப்பார்? ஏன்னா இது அவரோட கடைசி படம். ஏன்னா மக்களுக்கு நிறைய ஒரு சேவைகள் செய்யணும்னு சொல்லிட்டு அவரோட திரை உலகத்துல இருந்தே அவர் வந்து வெளியில வராரு. ஆனா அந்த கடைசி படத்தப்ப கூட அவருக்கு அந்த ஸ்ட்ரகிள் தொடருது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாகவே விஜயுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது அவருக்கு புதுசு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பல படங்கள்ல அவர் பார்த்துட்டாரு. ஆமாம், மெர்சல் இருக்கட்டும், காவலன் இருக்கட்டும், சர்க்காரு அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் அன்றன்றைய ஆட்சியாளர்கள் அந்த படத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அதையெல்லாம் சமாளித்து தான் இவருடைய படங்கள் எல்லாமே வெளியாகி இருக்குது. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு அந்த ப விஷயத்தை கையில் எடுத்தது அப்படிங்கிறது தான் புதுசு. அதுக்கப்புறம் தன்னுடைய கடைசி படம் திட்டமிட்ட தேதியில் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து நிச்சயமாக ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பொதுவாகவே அந்த ஒரு வருடத்தில் அந்த சினிமாவுக்கான வந்து ஒரு ஜாக்பாட் ரிலீஸ் டேட் எது அப்படின்னா பொங்கல் தான். என்னென்னா வரிசையாக விடுமுறை வரும். அந்த விடுமுறை வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியே வந்து அந்த படத்துக்கு திரண்டு வருவாங்க. பொங்கல் மாதிரியான ஒரு பண்டிகை அப்படிங்கும்போது குடும்பத்தோட தியேட்டருக்கு வர்றது தான் அந்த கொண்டாட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கும். இது ரெண்டு முக்கியமான காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர் விடுமுறை கிடைக்கும் போது தினசரி ஐந்து காட்சிகள் நீங்கள் தியேட்டரில் படத்தை ஓட்ட முடியும். அப்போ அது வந்து ஒரு கூடுதல் வசூலை கொடுக்கும். இந்த காரணத்தினால தான் எல்லா பெரிய ஹீரோக்களுமே அந்த பொங்கலை நோக்கி அவங்க படத்தை புஷ் பண்ணுவாங்க. இவர்களும் அப்படித்தான் பிளான் பண்ணி இந்த டேட்டை வந்து இவங்க லாக் பண்ணாங்க. அந்த தேதியில் இந்த படம் வரலை அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமாக ஒரு மன உளைச்சலை தான் கொடுத்துருக்கும். பட் அதே நேரம் கொஞ்சம் ப்ராடாக யோசிச்சிருந்தா பாஜக அரசு தெரிந்தோ தெரியாமலோ விஜய்க்கு வந்து ஒரு நன்மையை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இப்போ ஜனநாயகன் வந்து வெறும் மசாலா படம் மட்டும் கிடையாது, அது அரசியல் படமும். முக்கியமாக திமுகவுக்கு எதிராக திமுக ஆட்சிக்கான விமர்சனங்கள் எல்லாமே இந்த படத்துக்குள்ளார இருக்குது. அதனால தான் இவர் என்ன பண்ணார், இந்த படத்தை ஜனவரி கொண்டு வருவோம், ஏப்ரலில் எலெக்ஷன் வரும், இதனுடைய வைப்பு வந்து ஏப்ரலில் நமக்கு வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னு நினச்சி தான் இந்த படத்தை அங்கே த கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த சென்சார் பிரச்சனையில் என்ன ஆகுன்னா, இப்போ என்னுடைய கணிப்புப்படி இது ஒரு பிப்ரவரி மாதத்துக்கோ இன்னும் சொல்ல போனால் மார்ச் மாதத்துக்கோ தள்ளி போகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆனா அந்த மாதிரி தள்ளி போனா இந்த படத்து மேல இருந்த ஒரு ஹைப் குறைஞ்சிடும்.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. அது விஜய் படம்.
ம்.
விஜய் படங்கிறது விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தான். அதனால இது ஒரு விதிவிலக்கு தான். இன்னொன்று விஜய் படம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு தான் தியேட்டர்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டம், அதில் மாற்றமே இல்லை. அப்போ தேர்தலுக்கு முன்பு இந்த படம் வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஏற்படுத்துகிற வைப்பு கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கும். அது தேர்தல் நேரத்தில் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதி விஜய்க்கு நடக்க போகிற நன்மை. இன்னொரு பக்கம் நடிகர் விஜய்க்கு இது எப்படி ப்ளஸ் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருந்தால் நாளைக்கு பராசக்தி ரிலீஸு. இன்னைக்கு மட்டும்தான் நாலு காட்சி, நாளையிலேருந்து ரெண்டு காட்சியாக குறைஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பராசக்தியே ஒரு நானூறு ஐநூறு தியேட்டரை பிடுங்கிடுவாங்க. அப்போ இதனுடைய வசூலே பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் தனியாக இன்னொரு நாளில் வர்றதுனால எல்லா தியேட்டர்லேயும் ஜனநாயகன் தான் ஓடும், எல்லா காட்சியும் ஜனநாயகன் தான் ஓடும் போது அதுக்கு ஒரு பெரிய வசூலும் வந்து சாத்தியமாயிடும். அப்போ அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவுமே ஜனநாயகன் தள்ளி வைக்கப்படுவதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தா விஜய் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ வந்து நிறைய இடத்துலலாம் முன்பதிவா டிக்கெட்ஸ் எல்லாமே புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு பிரச்சனைனால மறுபடியும் முன்பதிவு எல்லாமே அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால ப்ரொடக்ஷன் வைஸ்ல வந்து ரொம்பவே ஒரு
இல்லை, அது ஒரு பிரச்சனை தான், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாருமே முன்பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை இப்போ ரீஃபண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான். பட் அதே நேரம் அதில் வந்து பெரிய இழப்பாக நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு தியே தியேட்டரில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரீஃபண்ட் வந்துடும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை. வெளிநாட்டிலலாம் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, முக்கியமாக ஜெர்மனி போன்ற நாடுகள்ல எல்லாம் ஒரு விநியோகஸ்தர் வந்து அங்கே இருக்கிற ஒரு தியேட்டரை வந்து ஹையருக்கோ அல்லது ஒரு டேர்ம்ஸ்லேயே புக் பண்ணி இந்த படத்துக்காக பிளாக் பண்ணியிருப்பார். இப்போ இந்த படம் வரலை அப்படின்னு அதை கேன்சல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தியேட்டருக்காரங்க இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட ஒரு நஷ்ட ஈடு கிளைம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதே நேரம் இங்கே த இந்த ரிலீஸ் டிலே ஆனதுனால தயாரிப்பாளருக்கோ விநியோகஸ்தர்களுக்கோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. பட் அதே நேரம் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் இத்தனாம் தேதி வெளியாகிடும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் இப்போ விநியோகஸ்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ ஒரு ஏரியாவை ஒருத்தர் பத்து கோடிக்கு வாங்கதான் வச்சுக்குவோம். பத்து கோடினா வீட்டில் உள்ள பீரோவை திறந்து பத்து கோடி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, கண்டிப்பாக வட்டிக்கு வாங்கி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய தொகையை இவங்க வட்டியாக கொடுக்க வேண்டி இருக்கும். அப்போ இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளிவராமல் ஒரு பிப்ரவரி மாதமோ மார்ச் மாதமோ வந்துச்சு அப்படின்னா, அப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வட்டி என்ன ஆகும்? அப்போ அது வந்து இவர்களுக்கு இழப்பு தான். அதுக்கப்புறம் சில திரையரங்க அதிபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இந்த படத்தை ஏன் தியேட்டரில் போடுறதுக்கு இந்தாங்க அட்வான்ஸ்னு கொடுப்பாங்க. அவர்களும் இதே மாதிரி வட்டிக்கு வாங்கி தான் பணத்தை கொடுப்பாங்க. இப்போ இந்த படம் ரிலீஸ் டிலே ஆனால் அவர்களுக்கும் அந்த வட்டி சுமைங்கிறது அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, சென்சார் சர்டிபிகேட் வாங்காமலே ஏன் நீங்க டேட் அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இதோட விளக்கம் என்ன சார்? கண்டிப்பா அதுக்கு முன்னாடி நம்ம டேட்ஸ் எல்லாம் சொல்லிடணுமா?
அப்படியெல்லாம் கிடையாது. அது வந்து சட்டமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தணிக்கை வாரியம் மக்களை ஏமாற்றுகிறது, நீதிமன்றங்களையும் ஏமாத்துறாங்க. இதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ரிலீஸ் டேட்டை அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து எங்ககிட்ட இதுக்கு சென்சாருக்கு வரணும் அப்படிங்கிறதால ரூல் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயெல்லாம் ஏவிஎம் போன்ற நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, படம் பூஜை போடுறாங்கல்ல, பூஜை போடுற அன்னைக்கு அந்த படம் என்னைக்கு ரிலீஸுங்கிறதே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் கூட அப்படி தான் இருந்துச்சு. ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் அந்த பூஜை போட்டு ப்ரெஸ் ரிலீஸே கொடுப்பாங்க. இந்த படம் வந்து இந்த பொங்கலுக்கு வருது, தீபாவளிக்கு வருது, தமிழ் புத்தாண்டு வருது அப்படிங்கிற அறிவிப்போடு தான் அந்த படத்தினுடைய அறிவிப்பே வரும். அதுதான் நடைமுறை. என்ன ஒன்று அப்படின்னா, ஒரு சில வருடங்கள், அநேகமாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் கூட இருக்குது. அப்போ பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் என்னென்னா ஒரு பத்து படம் பன்னெண்டு படம் பதினஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆகும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நேரத்தில் பத்து படத்தையுமே சென்சாருக்கு அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு நாள் மூணு நாளில் ஒரு பத்து படத்தை பார்த்து வந்து சர்டிஃபிகேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துச்சு. அப்போ அதே மாதிரி ராமுன்னு ஏதோ ஒரு பேரில் சென்சார் ஆர்ஓ இருந்ததாக எனக்கு ஞாபகம். அப்போ என்ன பண்ணாங்க, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுதுங்கிறதுனால அப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் எப்போவுமே சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு உங்கள் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து அப்படியே வந்து அது ஏதோ ஒரு கம்பல்சரி மாதிரி மாறி போச்சு. ஆனால் ஆக்சுவலி உண்மையில் அது ரூலும் கிடையாது, அதை நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கி அது ஒரு இஷ்யூ ஆனதுக்கப்புறம் அதை வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் டிசம்பர் பத்தொம்போதாம் தேதியே ஸ்க்ரீனிங் பண்ணிட்டாங்க சென்சாருக்கு. அப்போ அதில் ஒரு பன்னிரெண்டு நாள், இதில் ஒரு பத்து நாள், கிட்டத்தட்ட இருபது நாட்கள் நீங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுக்காம தாமதப்படுத்துறீங்க. அதை நீங்கள் பண்ணிவிட்டு சார் எங்களுக்கு ரிலீஸ்க்கு ஒரு நாள் தான் இருக்குது, ரெண்டு நாள் தான் இருக்குது, சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்கும் போது நீ யாரை கேட்டு ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணேன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. அதுக்கடுத்து ஜனநாயகன் பொங்கல் ரிலீஸுங்கிறது நேத்தா அறிவித்தாங்க, அந்த படம் அறிவிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? அதே மாதிரி பராசக்தியும் பொங்கல் ரிலீஸ்ன்னு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, ஏன்பா பொங்கல் ரிலீஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணேன்னு கேட்க வேண்டியதானே. நீதிமன்றத்தையும் மக்களையும் இந்த தணிக்கை வாரியம் முட்டாளாக்குகிறார்கள், இதுதான் உண்மை.
ஸோ இன்னொரு பக்கம் வந்து நிறைய இன்ஸ்டால வந்து அந்த ஒரு மீம்ஸ் பார்க்குறோம், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் காலத்துலயுமே எம்ஜிஆருக்கும் இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டது, இதே மாதிரி ப படம் வந்து ரொம்ப தாமதமா வரப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதாவது எல்லா காலத்திலும் நடிகர்கள் வந்து எப்போல்லாம் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது அரசியலுக்கு வர்றாங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் அவர்களுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ விஜயே எடுத்துங்க, கடந்த காலத்தில் விஜயினுடைய பல படங்கள் பிரச்சனைக்குள்ளானதுக்கு என்ன காரணம்னா, நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறத இவர் மெல்ல ஹிண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகுதான் இவருக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடிகள்லாம் வந்தது. அது எம்ஜிஆர் காலத்திலும் நடந்தது. அன்னைக்கு வந்து திமுகவில் இருந்த எம்ஜிஆர் திமுகவுக்கு எதிராக திமுகவினர் மீது குற்றம் சுமத்தி, முக்கியமாக கருணாநிதி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து அதிமுகவை தொடங்குறாரு. அப்போ திமுக அவருக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் பண்றாங்க. அதுதான் எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்திலும் அவருக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, திமுக ஆட்சி காலத்திலையும் நெருக்கடி கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவர் எந்த நேரத்திலையும் அரசியலுக்கு வந்துடுவார், நமக்கு எதிராக வந்து கத்தி வீசுவார், இப்போவே இவரை டார்ச்சர் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தலைவான்னு ஒரு படம், அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாயகன் படத்தை உல்டா பண்ண ஒரு படம் தான் அது. அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, பெரிய அரசியலும் கிடையாது. அதில் விஜய் அந்த தலைவாங்கிற டைட்டிலும் அதுக்கு கீழே டைம் டு லீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்ஷன் இருக்கும்.
ம்.
என்ன, இது வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதாவை டென்ஷன் ஆக்கி அந்த படமே ரிலீஸ் ஆகாத அளவுக்கு ஒரு இஷ்யூ எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஜெயலலிதாவை பார்த்தே நியாயம் கேட்கலான்னா கிளம்பி கொடநாட்டுக்கு போனார், அவரை காத்திருக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு சாரி சொல்கிற மாதிரி வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் அதுக்கான ரிலீஸ்க்கான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இது வந்து எல்லா காலத்துலேயும் நடப்பது தான். ஆனால் இந்த முறை நடப்பது பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தினுடைய உச்சமாக இருக்குது.
ம்ஹும்.
புரியுதா இல்லையா? ஏன்னா இவரை எப்படியாவது நம்முடைய க வழிக்கு கொண்டு வரணும், நம்ம காலில் விழ வைக்கணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவ் இருக்குல்ல, அது ரொம்ப தவறானது. இன்னைக்கு அவர் ஒரு கட்சியினுடைய தலைவரும் கூட, புரியுதா இல்லையா? அதுக்கடுத்து இன்றைக்கு தமிழ் சினிமாவுடைய உச்ச நடிகராகவும் விஜய் இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் செய்யப்பட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு மேலே போட்டு படம் எடுத்திருக்காங்க. அதில் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு முந்நூறு கோடி ரூபா ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்களுக்கு சம்பளமாகவே கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் அதன் மூலமாக ஜிஎஸ்டி வருவாயாகவே ஒரு ஐம்பது கோடி ரூபா நீங்கள் இந்த படத்தின் மூலமாக நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தை முடக்குவது அப்படிங்கிறத எப்படி ஏற்க முடியும்?
இப்போ அடுத்தபடியா இன்னொரு கேள்வி என்ன எழுதுன எல்லாருக்குமே, ஆஹ் ஜனநாயகன் தொடர்ந்து பராசக்திக்குமே இதே சென்சார் போர்டு ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனா அது ஒரு நாள் கூட இல்ல, அரை நாள்லயே சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது ஏன் இப்படி நடந்தது, இதுக்கு நடந்தது ஏன் இதுக்கு நடக்கல, அந்த ஒரு கேள்வி வந்து நம்ம மக்கள் எல்லார் மனசுலயுமே எழும்புது. உங்களோட பதில் என்ன?
அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் பராசக்தியும் அவர்களுடைய எதிரி தான், ஜனநாயகனும் அவர்களுடைய எதிரி தான். பராசக்தியை பொறுத்த வரைக்கும் அது திமுக குடும்பம், உதயநிதியினுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு படம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய உறவினர். இன்னொரு பக்கம் இந்த படத்தினுடைய விநியோகத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தினுடைய பங்களிப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து நீங்கள் படமாக பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கண்டென்ட் இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம் அது. இன்னும் சொல்லப்போனால் இது அறுபதுகளில் நடக்கிற கதை. அன்றைய காங்கிரஸ் அரசு, அன்னைக்கு ஒன்றியத்தை ஆண்டது வந்து காங்கிரஸ், அவர்கள் செய்த அட்ராசிட்டி, அவர்களுக்கு எதிராக நடந்த விஷயங்கள் தான் இந்த படத்தினுடைய கண்டென்ட். ஆனால் பாஜக இதை என்ன நினைக்குதுன்னா, இது காங்கிரஸுக்கு எதிரான படம் இல்லை, ஹிந்திக்கு எதிரான படம். இன்னைக்கு வந்து மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, பாஜக அரசில் இருப்பவர்களும் சரி ஹிந்தியை தான் பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு எதிரான படம்ங்கிறதுனால இந்த படத்தை முடக்குவதற்கான ஒரு அட்டம்ப்டை அவங்க பண்ணுனாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளிலையும் அரை நாள்லையும் சரியாகலை. ஜனநாயகன் மாதிரி இந்த படத்தை அப்போவே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ரிவைசிங் காமிச்சிட்டாங்க. இதில் வந்து நிறைய கட்ஸ் இருக்குது, நிறைய டயலாக் மியூட் மியூட் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து ஒத்துக்கலை. அதனால் ரிவைசிங் அனுப்பிச்சிட்டாங்க. ரிவைசிங்க்கு போய் தான் இந்த படத்துக்கு அனுமதியே கிடைச்சிது. ரிவைசிங்க்கு போய் அனுமதி கிடைத்த பிறகும் கூட இந்த படத்துக்கு அவங்க சர்டிஃபிகேட்டே கொடுக்கல. கிட்டத்தட்ட மூணு நாலு நாளாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் ஜனநாயகன் விஷயம் பெரிய அளவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட பிறகு இவங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த படத்தை முடக்கிட்டோம்னா மொத்த தமிழ்நாடுமே பாஜக மீதும் சென்சார் மேலும் வந்து கொந்தளிச்சிருவாங்கன்னு பயந்துக்கிட்டு இந்த படத்துக்கு மட்டும் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ இதன் மூலம் அவங்க என்ன நிறுவ பார்க்குறாங்கன்னா, நாங்கள் யாருக்குமே எதிரி இல்லைங்க, இங்கே பாருங்க இந்த படத்தையெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம், இந்த படத்தில் பிரச்சனை இருக்குது, அதுக்காக தான் இதை நாங்கள் தடுக்கிறோன்னு ஒரு பொய்யான விஷயத்தை நிறுவ பார்க்குறாங்க. அதுதான் உண்மை. மற்றபடி அவர்களுக்கு இரண்டு பேருமே எதிரிகள், இரண்டு எதிரிகளுமே ஒரே நேரத்தில் அவங்க கிட்ட வந்து சிக்குனாங்க. அதில் ஒரு எதிரியை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு எதிரியை லாக் பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மை.
ஸோ ஒரு சினிமா விமர்சகரா இருந்து வெளியில இருந்து பார்க்கும்போது சினிமா துறையில இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, அதுக்கு காரணம் வந்து சினிமா துறையினர் தான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய சிக்கல்கள் வரும், பிரச்சனைகள்லாம் வரும். அதை நீங்கள் துணிவோடு எதிர்கொண்டால் இன்னொருத்தன் வந்து உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான். இதுதான் யதார்த்தம். இப்போ நீங்களே இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட சண்டை போடும்போது நம்ம திருப்பி தாக்கிட்டோம்னா இன்னொருத்தர் நம்மக்கிட்ட வரமாட்டாங்கல்ல, அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும்ல. ஆனால் நம்ம வந்து நம்மளை ஏற்கனவே ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது அதற்கு பணிந்து போனால் ரோட்டில் போகிறவங்களாம் நம்மளை தாக்க ஆரம்பிச்சிருவான். இதுதான் ரொம்ப யதார்த்தம். கிட்டத்தட்ட சினிமா துறை இருக்கிறது அந்த சூழலில் தான் இருக்குது. இங்கே இருக்கிறவனை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எவனும் கேட்க மாட்டான், எல்லா பேரும் வாயை மூடிக்கிட்டு இருப்பான் அப்படின்னா ரோட்டில் போகிறவங்களாம் வந்து தாக்கத்தானே செய்வான். அதுதான் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி சினிமா துறையினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ஜனநாயகனுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, இது விஜய்க்கு ஏற்பட்ட பிரச்சனை, நம்ம எதுக்கு இதில் குரல் கொடுக்கணும், நம்ம இவங்களுக்கு குரல் கொடுத்தா நம்ம படத்துக்கு பிரச்சனை வந்துருமேன்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இது வந்து ரொம்ப அநீதி, இதுக்கு நாங்கள் உடன்பட மாட்டோம்னு நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தால் குறைந்தபட்சம் இந்த தணிக்கை வாரியம் இருக்கிற அந்த அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிடுறோன்னு ஒரு போராட்டம் நடத்தக்கூட துப்புள்ளாதவங்க தான் இவங்கெல்லாம். அதனால் இப்படிப்பட்டவர்கள் இருப்பதால் எதிர்காலத்தில் இன்னும் பல படங்களுக்கு இதே தணிக்கை வாரியம் பல்வேறு குடைச்சல்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே நம்மளுடைய உரிமையை எந்த காலத்திலையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அதுதான் அடிப்படையான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செய் தொழில் உரிமையை வந்து இவங்க பாதிக்கிறாங்க. அப்போ அதுக்கு எதிராக நம்ம போராடணுமா வேண்டாமா? ஸோ அந்த துணிவு கூட இல்லாத ஒரு கோழைகளாக தான் தமிழ் சினிமாவை சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
உங்களோட கணிப்புப்படி ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கணிப்புப்படி ஜனவரி மாதம் நிச்சயமாக இந்த படம் ரிலீஸ் ஆகாது. பிப்ரவரி வாக்கில் வேணால் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த இவர்களுடைய கோரிக்கைக்கு விஜய் வந்து பிடி கொடுக்கலை அப்படின்னா அவரை இன்னும் கோபப்படுத்துவதற்காக அதை இன்னும் கூட கால நீட்டிப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை வெறுமனே பார்த்தோம்னா ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸை தாமதப்படுத்துருவாங்கன்னு மட்டும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதில்லை. விஜயை தங்களுடைய வழிக்கு கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு கிடைக்கிற கூடுதல் அவகாசம் இது. புரியுதா இல்லையா?
எலெக்ஷன் வர அதுக்கும் இதுக்கும் ரொம்ப நெருக்கம்.
இவர் பதில் ஆமா, அவர் வந்து நம்ம கூட்டணிக்கு வரணும்.
ம்.
என்ன அப்ப என்ன பண்ணலாம்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அவகாசம் இது.
ம்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் வரை கூட அவங்க இழுத்துட்டு போவாங்க.
ம், ம். நன்றி சார்.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just six percent value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. T N C apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.